போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நான் விஜயன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. நம்ம Athiyaman Tnpsc application play ஸ்டோரில் இருக்காது. நீங்கள் ஒரு டெஸ்ட் சீரியஸ் ஜாயின் பண்ணியிருந்தாலும் வீடியோ கிளாஸஸ் ஜாயின் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு இப்போ அக்சஸ் இருந்திருக்காது. ஸோ என்னோடது காணும் சார், வரல சார், நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணேன், ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணேன் சார், தௌசண்ட் பே பண்ணேன் சார், டெஸ்ட் பேட்சஸ் எனக்கு வந்து ஓப்பன் ஆகலை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஓப்பன் ஆச்சு, இன்னைக்கு ஓப்பன் ஆகலை அப்படின்ற இஷ்யூஸ் உங்களுக்கு இருக்கலாம். ஏற்கனவே டெலிகிராம், வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஆல்ரெடி. ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் இந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பில் இஷ்யூஸ் இருந்தால் என்ன நடக்கும், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் எக்ஸாம் டைமில் நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போது எல்லாரும் பேட்சஸ் அனௌன்ஸ்மெண்ட் போட்டிருப்பாங்க, நாங்கள் பேட்சஸ் வந்து போடவே முடியல, சரியா? அப்டேட்டும் பண்ண முடியல, கிளாஸஸ் எதுவும் போட முடியல. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் ஸோ அது வந்து ஆப் ரிமூவ் ஆயிருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படிங்கிறத பற்றியும் அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதும் ஆல்ரெடி இருந்தீங்கன்னா, பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதை தெளிவாக கேட்டுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய அந்த கோர்ஸ் கண்டென்ட் டெஸ்ட்டும் சரி, வீடியோ கிளாஸ் சரி, எந்த வகையிலும் மிஸ் ஆகாமல் ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம், சரியா? ஓகேவா? சரி, முதல்ல வந்து ஆப் ஸோ முதல்ல ரீசன் சொல்லிடலாம். ஏன் சார் ரிமூவ் பண்ணிட்டீங்க, நாங்களே ரிமூவ் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம், சரியா? நாங்களா ரிமூவ் பண்ணலை. ஸோ நம்ம ஆப் உட்பட எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ்நாட்டிலையும் சரி நிறைய பேர் வந்து ஸோ இந்த ஆப் வந்து இதே மாடலில் ஆப் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஒரே தான், அது வந்து ஒயிட் லேபிள் ஆப் அப்படின்னு சொல்லுவாங்க, சரி? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் வந்து ஒரு டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து என்ன பண்ணிடுவாங்க, வேறு வேறு இன்ஸ்டியூட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப்பை வந்து ஒரு கீ மாதிரி கொடுத்துட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் செல் பண்ணிடுவாங்க. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய test platform, interface, video class எல்லாம் சேமாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ இஷ்யூ என்ன, இது இது ஒன்று நம்ம அவங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு சம் ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் ஒவ்வொரு பேமெண்ட்டுக்கும் ஒரு கமிஷனும் நாங்கள் பே பண்ணணும், இதுதான் வந்து இருக்குது, சரிங்களா? இப்போ அதில் வந்து நீங்கள் ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயோ இல்லை வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார், அமேசான், வேறு என்னென்னலாம் இருக்குது, ஸோ இதிலெல்லாம் வந்து போய் வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதான் நீங்கள் வந்து படத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நம்ம கோர்ஸ் வீடியோஸ் பார்க்கணும், டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணால் பே பண்ணாதான் பார்க்க முடியும். அதில் பை நவுன்னு வைக்கிறோம், சரியா? அந்த பை நோவை கிளிக் பண்ணி ஒருத்தவங்க வந்து அந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, இல்லை ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை வாங்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு பேமெண்ட் ஆப்ஷன் வரும் இல்லையா? அங்கேயே ஆப்பில் பே பண்ணுறோம் இல்லையா? அந்த பேமெண்ட் பாலிசி இப்போ கூகுளோட ப்ளே ஸ்டோரில் அந்த பிளாட்ஃபார்மை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி எல்லாமே ஆண்ட்ராய்டு ஒரு மொனோபாலியாக இருக்குது, ஒரே ஒரு இதுதான் இருக்குது, வேறு வந்து ஆல்டர்னேட்டே கிடையாது. ப்ளே ஸ்டோரில் தான் நம்ம வச்சாகணும். அவங்க ஆப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ப்ளே ஸ்டோர்லேருந்து தான் டவுன்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அதனால் அவங்களோட டவுன்லோட் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு கமிஷனை வந்து கேட்குறாங்க, சரியா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவன் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லேருந்து முப்பது நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கலாம், சரியா? நீங்கள் போயிட்டு ஆப் டீலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா ஏன் இந்தியன் ஆப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீலிஸ்ட் ஆகுது, பிளே ஸ்டோர்லேருந்து ஏன் ரிமூவ் ஆகுது அப்படிங்கிறதுக்கான ரீசன் போட்டிருப்பாங்க. பாருங்க, several Indian apps from the Play Store for not complying with the company's in app payment and billing policy. In app பேமெண்ட்னா ஆப்லேயே போயிட்டு டைரக்டாக ஒரு கோர்ஸை வாங்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை பை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ணுங்க, அவங்களோட பேமெண்ட் பாலிசி படி சம் பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரியா? அது வந்து நான் சொன்ன மாதிரி லெவன் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லேருந்து ஹையாக இருக்கும். அதாவது நீங்கள் நூறுரூவா பே பண்ணுறீங்கன்னா அவங்க பதினோரு ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் முப்பது முப்பது ரூபாய் வரைக்கும் அவங்க கமிஷனாக கேட்குறாங்க. சரியா? இது நீங்கள் டைரெக்டாக வெப்சைட்டில் போயிட்டு இந்த மாதிரி நம்முடைய வெப்சைட்டில் போயிட்டு ஒரு கோர்ஸை வாங்குறீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியா? பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஆப்பில் வந்து ஜஸ்ட் அந்த வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இதே நெட்ஃப்ளிக்ஸ் ஹாட் ஸ்டார் எடுத்துக்கோங்க. ஹாட் ஸ்டார் வந்து நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு சப்ஸ்கிரிப்ஷனை வாங்கிட்டு மொபைல் ஆப்பில் வந்து லாகின் மட்டும் பண்ணிட்டு வீடியோ பார்க்குறீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. சரியா? எந்த கமிஷனும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. ஆனால் ஆப்லேயே அந்த சப்ஸ்கிரிப்ஷனை வாங்குறீங்கன்னா ஆயிரம் ரூபா பே பண்ணுறீங்கன்னா அதில் அவங்க பத்து பர்சன்டேஜோ இருபது பர்சன்டேஜோ எக்ஸ்ட்ரா கமிஷன் கூகுளுக்கு நம்ம கொடுக்கணும். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளே ஏற்கனவே ஒரு கம்பெனி கிட்டேருந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஏற்கனவே கொடுப்போம். ப்ளஸ் கூகுள் வேறு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் பே பண்ணுற ஒரு நூறுரூவாய்க்கும் எங்களுக்கு ஐம்பது ரூபா வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற சுச்சுவேஷன் மேக்ஸிமம் சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் கேட்குறது ஆனால் இஷ்யூ போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Naukri, ninety nine acres, Saathi, Kuku F M, Alt, Truly Madly இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஸ் வந்து ரீசெண்டாக கூட ரிமூவ் ஆயிருக்கும். சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வேளை யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும், சில பேர் குக்கு ஆப்லாம் யூஸ் பண்ணியிருக்கலாம். சரியா? ஏன் ரிமூவ் பண்ணுறாங்க, என்ன ரிமூவ் பண்ண, எதனால் ரிமூவ் பண்ணுறாங்க, ஸோ ஏன் வந்து பேன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சில விஷயங்கள்லாம் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் ரீசன். சரியா? அது அவங்களோட பேமெண்ட் பாலிசியை ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதுக்காக. சரியா? ஸோ இது கேஸ் வந்து கோர்ட்லேயும் போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வரைக்கும் மறுபடியும் ஆப் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? பார்க்கலாம். பட் அவங்களோட பேமெண்ட் பாலிசியில் எந்தவித மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. சரிங்களா? ப்ளே ஸ்டோர்லேருந்து டீலிஸ்ட் பண்ணும். நிறைய ஆர்டிக்கல் உங்களுக்கு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், படித்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும், லெவன் டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு டிரான்சாக்ஷனுக்கு பே கூகுள் வந்து ஃபீஸாக கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரீசன், இது ஒரு ரீசன். சரிங்களா? நிறைய ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீலிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சார் சொல்யூஷன் அப்படின்னா, அதனால் அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. ப்ளே ஸ்டோர் இல்லாதனால உங்களால் டவுன்லோடும் பண்ண முடியல, யூஸும் பண்ண முடியல, அதுதான் ரீசன். சரியா? ஸோ இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோ கீழே ஒரு ஏபிகே ஃபைல் லிங்க்கை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். சரிங்களா? நம்ம ஆப்போட லிங்க் வந்து கொடுப்பாங்க. பழசெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க, அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ கொடுக்கக்கூடிய இந்த ஏபிகே ஃபைல், ஸோ அதுதான் ஆண்ட்ராய்டோட ஆண்ட்ராய்ட் ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுவீங்களே, அது ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகிடும். இப்போ என்னென்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிடும். மறுபடியும் உங்களுடைய பழைய ஃபோன் நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த வீடியோ கிளாஸஸும் டெஸ்ட்டு எது எது அக்சஸ் பண்ணணுமோ அது எல்லாமே வந்துடும். சரிங்களா? சேம் டைம் நீங்கள் வெப்சைட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த இஷ்யூவும் இப்போ வரைக்கும் இல்லை, அதுவும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். சரியா? மொபைலில் யூஸ் பண்ணுறவங்க மட்டும் இப்போ courses dot Athiyaman team dot காமில் நம்மளோட வெப்சைட் ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். சரியா? ஃபோன் நம்பர் போட்டு லாகின் பண்ணிங்கன்னா ஒர்க் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ப்ளே ஸ்டோரில் லாகின் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த ஃபைல் லிங்க் வந்து தருவாங்க. இந்த வீடியோக்குள்ளேயும் அந்த லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். டைரெக்டாக அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபைல் டவுன்லோட் ஆகிடும், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருந்த ஆப்பை ஒர்க் ஆகலை, ஒர்க் ஆகினா ஒன்றும் பிரச்சனை, ஒர்க் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு சேம் ஃபோன் நம்பர் போட்டு லாகின் பண்ணுங்கள், ஒர்க் ஆகும். சரியா? ஸோ இந்த சுச்சுவேஷனில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? நீங்கள் பதட்டம் அடைய வேண்டாம். எதுவாக இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ப்ராப்பரான சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்க. கூடிய சீக்கிரமே வந்து ரெக்கவர் ஆகிடும். பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுக்கான ஒர்க் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கூகுள் வந்து எப்போ ரிப்ளை பண்ணுது, அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் வந்து ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வைக்காமல் இல்லை வேறு என்ன பண்ண முடியுமோ அதுக்கான ப்ரொ ப்ரொசீஜர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே கொண்டு வந்துடலாம். ஸோ இன்பிட்வீன் டைமில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இஷ்யூஸ்க்கு ஆல்டர்னேட் சொல்யூஷனாக இப்போ நம்ம வந்து பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ உடனே பண்ணியாச்சு. சில பேருக்கு வந்து பார்க்காம இருந்திருக்கலாம், நோட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஸோ தெரியாமல் இன்னும் யூஸ் ஆகாமல் அப்படியே போயிடுச்சோ அப்படின்னு நினச்சி நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால இந்த அப்டேட்டை யூடியூப்லேயும் கொடுக்குறோம். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? Low battery. Okay, so support பண்ணுங்கள். Okay, thank you. Okay, so அவ்வளோதான் விஷயம். ஸோ லிங்க்கு கீழே இருக்குது, டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.